நீலகிரி மாவட்டம் Coonoor forest டேல் வனப்பகுதியில் பனிரெண்டாம் தேதி தீப்பற்றியது. இன்று நான்காவது நாளாக காட்டுத்தீ கொழுந்துவிட்டு எரிகிறது. வேகமாக பரவும் தீயை கட்டுப்படுத்த Coonoor தீயணைப்பு வீரர்கள், வனத்துறையினர், தன்னார்வலர்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் களமிறங்கி உள்ளனர். இதுவரை இருபதுக்கும் அதிகமான ஏக்கர் வனப்பகுதி சாம்பலாகிவிட்டது. பல அரிய மரங்களை காட்டுத்தீ பொசுக்கிவிட்டது.
வீடியோ வாங்குது.
விலங்குகள், பறவைகள், இதர உயிரினங்கள் அப்பகுதியிலிருந்து ஓட்டம் பிடிக்கின்றன. ஹெலிகாப்டர் இருந்தால் மட்டுமே தீயை அணைப்பது சாத்தியம் என்று வனத்துறையினர் கூறுகின்றனர். இதனால் சூலூர் விமானப்படை அதிகாரிகளிடம் ஹெலிகாப்டர் கேட்டு நீலகிரி மாவட்ட நிர்வாகம் கடிதம் எழுதியுள்ளது. தேயிலை தோட்ட கழிவுகளுக்கு தீ வைத்ததுதான் இவ்வளவு பெரிய காட்டுத்தீக்கு காரணம் என்று தெரிய வந்ததால் எஸ்டேட் ஓனர் எபினேசர் உட்பட நான்கு பேரை வனத்துறை கைது செய்தது குறிப்பிடத்தக்கது.